Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூர்யவம்ச படத்தில் வர இட்லி உப்புமா தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை, மல்லி, மஞ்சள், கடுகு, கடலைப்பருப்பு இவைகளை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டான சூரியவம்ச இட்லி உப்புமா செய்யலாம் வாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அழகாக இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் இந்த மாதிரி அழகாக பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். தோலை சீவிட்டு அழகாக இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பெரிய வெங்காயம் போடுறனாலும் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி அழகாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். அழகாக அதை கட் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அதே போலயே இந்த வெங்காயத்தையும் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா வெங்காயத்தையும் இதேமாரி தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தோலை இந்த மாதிரி அழகாக நீக்கிட்டு அழகாக அந்த பின்னாடி இருக்க தேவையில்லாத கட் பண்ணிவிட்டு அழகாக போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உப்புமா பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். பாருங்கள், அழகாக பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வெங்காயம் அதிகமாக போடுறனாலும் போட்டுக்கலாம். எங்களுக்கு இந்தளவுக்கு வெங்காயம் போதுனால இவ்வளோ போட்டிருக்கோம். அதே போலயே அழகாக இதையும் எல்லா வெங்காயத்தையும் பொடி பொடியாக இந்த மாதிரி நறுக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக அழகாக நறுக்கி எடுத்துக்கலாம். பார்த்து அழகாக நறுக்கி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தோம்னா நமக்கு தேவையான அளவுக்கு வெங்காயத்தை நறுக்கிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி அழகாக நறுக்கிக்கணும். ரொம்ப பெருசாகவும் போட்டுறக்கூடாது, ரொம்ப பொடியாகவும் போட்டுறக்கூடாது. மீடியம் சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இட்லி உப்புமாவுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயத்தை நறுக்கி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம பார்த்தோம்னா எடுத்து வச்சுருக்க இட்லியை இந்த மாதிரி உதிரி உதிரியாக ஆக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக இந்த மாதிரி நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி உப்புமாவுக்கு தேவையான பக்குவத்துக்கு நம்ம பிசைஞ்சு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அழகாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போதைக்கு உங்கள் கையில் லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்தால் லைட்டாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிசைஞ்சிக்கிட்டு அப்போ தான் கையில் ஒட்டாது. அழகாக இப்போ பாருங்கள், உதிரியாக நம்ம உப்புமாவுக்கு தேவையான அளவுக்கு உதிரியாக்கியாச்சு. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாம். அடுப்பு அழகாக பற்ற வச்சு இந்த மாதிரி சட்டியை தூக்கி மேலே வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சட்டி காஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம அதில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். அழகாக இந்த மாதிரி அழகாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த மாதிரி அழகாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெய் விட்டுட்டு நல்லெண்ணெய் இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வர நேரத்தில் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு அடுத்து கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடலப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்தளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த வரமிளகா கட் பண்ணி வச்சுருக்க வரமிளகாவை சேர்த்துக்கலாம். ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ரொம்ப கருக விட்டுறக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அதை நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா வணங்கினா தான் நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிருச்சு, வணங்கிக்கிட்டு இருக்கு. கருவேப்பிலையை இப்போ சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே போட்டோம்னா கருவேப்பிலை கருகிரும். அதுக்கு பதிலாக இப்படி போட்டோம்னா நான் கருகாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அழகாக இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம்.
நல்லா கிளறி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக தயாராகிட்டுருக்கு. இந்த அளவுக்கு எண்ணெய், இந்த அளவுக்கு வெங்காயம் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கணும். அழகாக கிளறியாச்சு. இப்போ பார்த்தோம்னா நம்ம உதுத்து வச்சுருக்க உப்புமாவை எடுத்துக்கலாம். எடுத்து அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறணும். எந்த அளவுக்கு கிளறணுமோ அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி அழகாக கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆல்மோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூர்யவம்சம் இட்லி உப்புமா ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங் thamim lovely. இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சூப்பரான டேஸ்டான இட்லி உப்புமா ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். கடைசியாக நம்ம மல்லித்தழையை தூவி விட்டு எடுத்து சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள் நீங்களே. செம்ம டேஸ்டான idli upma ready. Thank you for வாட்சிங்.